வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளான இரண்டாவது டெஸ்ட் போட்டி இது முதலாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் நான் இந்த காணொலியிலே உங்களுக்கு முழுக்க முழுக்க தர இருக்கிறேன். முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனலையும் இப்பதான் ஃபர்ஸ்ட் முறை பாக்குறீங்களா இருந்தா கண்டிப்பா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துள்ளோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் எனக்கு பின்னால் திரையில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சி, ஒரு மைதானம், இலங்கையில் ஒரு மைதானம், ஒரு அழகான ஒரு மைதானம் இலங்கையில். இது எந்த மைதானம் என்பதாக கமெண்ட்ஸ் வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நியூசிலாந்து வெர்சஸ் இலங்கை அணிகளான காலி சர்வதேச மைதானத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இரண்டாவது டெஸ்ட் போட்டி. முதலாவது டெஸ்ட் போட்டியிலே இலங்கை அணியினர் அறுபத்தி மூன்று ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றி அடைந்து கொண்டார்கள். இரண்டாவது டெஸ்ட் போட்டி இன்றைய தினம் இடம்பெற்றது. இந்த போட்டியினுடைய சுருக்கத்தை பார்ப்போமாக இருந்தால், அதாவது இந்த போட்டியை நாணய சுழற்சி வெற்றி பெற்ற இலங்கையினுடைய தலைவர் தனஞ்சய டி சில்வா முதலில் துடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார். அந்த வகையிலே இலங்கை அணியினுடைய இரண்டு மாற்றம், மிலான் ரத்நாயக்கா அதை போன்று நிசான் பீரிஸ் ஆகியோர் இலங்கை அணிக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதை போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரமேஷ் மெண்டிஸ் அதை போன்று நுவான் லஹிருகுமார் ஆகியோர் வெளியேறி இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. ஆடுகளத்தினுடைய தன்மைக்கேற்ற வகையில், மைதானத்தினுடைய தன்மைக்கேற்ற வகையில் இருவர் நீக்கப்பட்டு இருவர் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். நிசான் பீரிஸினுடைய முதலாவது சர்வதேச டெஸ்ட் போட்டி என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. அந்த வகையிலே முதலில் துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய இலங்கை அணியினர் முதல் நாள் ஆட்ட நேரம் முடிவின் போது முன்னூத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றிருக்கிறார்கள், மூன்று விக்கெட்டுகளை இழந்து என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார்கள் மூன்றாம் இலக்க துடுப்பாட்ட வீரர்கள், அதாவது ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பத்து நிசங்க, அதே போன்று திமுத் கருணாரத்ன பத்து நிசங்க ஒரு ஓட்டத்தோடு ஆட்டமிருந்து வெளியேறியிருந்தார். திமுத் கருணாரத்ன, தினேஷ் சந்திமல் ஆகியோர் நூத்தி இருபத்தி எட்டு ஓட்டத்திற்கு மேற்பட்ட ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பெற்றுக் கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு திமுத் கருணாரத்ன துரதிருஷ்டவசமான முறையிலே நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்ற வரையிலே நூத்தி ஒன்பது பந்துகளுக்கு நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்ற வரையிலே ரன் அவுட் முறையிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார், நான்கு நான்கு ஓட்டம் அடங்கலாக என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. அதே போன்று தினேஷ் சாந்திமல், அதே போன்று ஆஞ்சலோ மெத்யூஸ் ஆகியோர் மிகச்சிறப்பான முறையிலே ஒரு இணைப்பாட்டத்தை கட்டி எழுப்பி கொண்டிருந்தார்கள். தினேஷ் சாந்திமல் நூத்தி பதினாறு ஓட்டங்களை பெற்ற வேளையிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். இருநூத்தி எட்டு பந்துகளுக்கு பதினைந்து நான்கு ஓட்டம், இது அவருடைய பதினாறாவது சதம் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போன்று ஆஞ்சலோ மெத்யூஸ் எழுபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கிறார், நூத்தி அறுபத்தி ஆறு பந்துகளுக்கு ஆறு நான்கு ஓட்டம். அதே போன்று கமிந்து மெண்டிஸும் ஒரு சத ஒரு அரை சதத்தினை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார், ஐம்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்று அறு ஐம்பத்தி ஆறு பந்துகளுக்கு ஐம்பத்தி ஒரு ஓட்டத்தினை வேகமாக சதத்தினை பெற்றிருக்கின்றார், எட்டு நான்கு ஓட்டம். அதே போன்று ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக என்பது குறிப்பிடத்தக்க. அதாவது முதல் நாள் இன்னிங்ஸில் பெறப்பட்ட ஒரே ஒரு ஆறு ஓட்டம் கமிந்து மெண்டிஸினுடைய மட்டையிலே பெறப்பட்ட ஆறு ஓட்டம் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் தினேஷ் சந்திமனுடைய முதலாவது சதத்திலிருந்து இன்றைய தினம் பெற்ற பதினாறாவது சதம் வரைக்கும் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், முதலாவது சதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நூத்தி பதினாறு ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் பெற்றிருந்தார் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக. அதே போல இரண்டாவது சதம் இருநூத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார், அதுவும் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. அதே போன்று மூன்றாவது சதம் நூறு ஓட்டங்களை பெற்றிருந்தார் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. அதே போன்று நான்காவது சதத்தினை பெற்றிருந்தார், நூத்தி அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழக்காமல் இருந்தார். இது இந்திய அணிக்கு எதிராக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. அதே போன்று ஐந்தாவது நூத்தி ஐம்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக, இதுவும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. அதே போன்று ஆறாவது சதம் நூத்தி இருபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் இங்கிலாந்து அணிக்கு எதிராக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. அதே போன்று நூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக, அதுவும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏழாவது சதம். அதே போன்று எட்டாவது சதத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நூத்தி முப்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் பங்களாதேஷ் அணிக்காக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. அதே போன்று ஒன்பதாவது சதத்தை ஆட்டமிழக்காமல் நூத்தி ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. அதே போன்று பத்தாவது சதத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார் நூத்தி அறுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்று இந்திய அணிக்கு எதிராக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பெறப்பட்டது. பதினோராவது சதம் நூத்தி பத்தொன்பது ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் பெற்றிருந்தார் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக, இது பதினோராவது சதம். பன்னிரெண்டாவது சதமாக பங்களாதேஷ் அணிக்கு எதிராக பெற்றிருந்தார், இருநூத்தி இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்தார். அதே போல பதிமூன்றாவது சதமாக இருநூத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றிருந்தார் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக ஆட்டமிழக்காமல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு. அதே போன்று பதினான்காவது சதத்தை நூத்தி ஒரு இரண்டு ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் பெற்றிருந்தார் அயர்லாந்து அணிக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. அதே போன்று பதினைந்தாவது சதத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பெற்றிருந்தார், நூத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்தார் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக. அதே போன்று பதினாறாவது சதத்தை நூத்தி பதினாறு ஓட்டங்களை பெற்றிருந்தார் நியூசிலாந்து அணிக்கு எதிராக இன்றைய தினம் இரண்டாயிரத்தி பதினான்கு நவ் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நியூசிலாந்து அணியுடைய பந்துவீச்சு பரிதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டீம் சவுதி பன்னிரண்டு ஓவர்கள் பந்து வீசி ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல அசஸ் பட்டேல் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு ஓவர்கள் பந்து வீசி தொண்ணூத்தி ரெண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கிளாம் பிலிப்ஸ் பதினாறு ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. மிஸ் சவுதியும் அதே போன்று பிலிப்ஸும் தான் ஒவ்வொரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார்கள். திமுத் கருணாரத்னவுடையது ரன் அவுட் முறையிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு உற்சாகமான விளையாட்டு, அருமையான விளையாட்டு தொடர்ந்து இடம்பெற இருக்கிறது. குறிப்பாக கமிந்து மெண்டிஸினுடைய சதம், அதாவது நாளைய தினம் கமிந்து மெண்டிஸ் சதம் அடிப்பாராக இருந்தால் அதன் பிற்பாடு அவர் ஒரு சாதனை ஒரு மைல்கல்லே எட்டக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். பொறுத்து அந்த பார்ப்போம் போட்டியில் அமை எப்படி அமைய போகின்றது என்பதாக ஸ்கோர் விவரங்களை உங்களுக்கு உடனுக்குடன் தர நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். இதே போன்று மற்றொரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்டி ஆசிரியர். வணக்கம்.